காட்டுறதுக்கு அவ இருக்கிறா. வேற சமுதாயத்தில் இருக்க மாட்டா. காட்டு சாம்பலை தான் கொண்டு வந்து காட்டணும். இங்க வந்து காட்டுறதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு உசுரோட விட்டுருக்கனால காட்டுறான். வேற சமுதாயத்துல என்னத்தை காட்டுறது? பிடிக்கலன்னா சாம்பல் இந்த இருக்கு பாருங்க, எரிச்சு விட்டான், சாம்பலை பாருங்கன்னு காட்டலாம். அதான் செய்ய முடியும். அதனால இதான் அடிப்படை இஸ்லாமிய சட்டம் திருத்த பொது சிவில் சட்டங்கிறது இதான் விவகாரங்க. இது திருத்தணுமா, தேவையா, என்ன குறை இருக்குதுனால இதே எல்லாரும் கேளுங்களேன். விவாகரத்து சட்டத்தை லேசாக்கிறதுக்கு போராடுங்களேன் எல்லாரும். முஸ்லிம் Islam த்துல உள்ள மாதிரி எல்லாருக்கும் வேணும் அப்படி கேளுங்களேன், அதான் நல்லது. அதுல ஜீவனாம்சம் ஒண்ணு வருது. அவர் கேட்டது, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டியதானே, அதையே நீங்க மறுக்கிறீங்கன்னு. நான் முதல்ல சொல்லிட்டேன், ஜீவனாம்சம்ங்கிறது வந்து தியரியா இருக்கக்கூடாது, பிராக்டிக்கலா இருக்கணும். நீங்க சொல்ற ஜீவனாம்சம் கொடுன்னு ஏட்டுல நீதிமன்றம் தீர்ப்பு எழுதிருது. வாங்கின பொம்பளை எத்தனை பர்சன்ட் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மகளிர் அமைப்புகளை கூப்பிட்டு விசாரிங்க. கோர்ட்ல தீர்ப்பு வாங்கி கொடுக்க தெரியுதா? நாக்கு வலிக்கவா பேப்பரு? தீர்ப்பு தான் வாங்கி கொடுக்க முடியும், ஜீவனாம்சம் வாங்கி கொடுக்க முடியாது. ஏன்? தீர்ப்பு வாங்கிட்டு என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்றான். இருந்தா தானே கொடுப்பேன். நீங்க என்ன செய்ய முடியும்? அவனை ஜெயில தான் வைக்கணும். ஜெயில வைக்கிறாங்க, நீங்க பணம் கட்டணும். சிவில் சிவில் பிரச்சனையில ஜெயில வைக்கிறான் அவனுடைய சோத்து செலவுக்கு நீங்க பணம் கட்டணும். இவன் ஜீவனாம்சத்துக்கு அலையக்கூடிய பணத்தை கட்டி ஜெயில வைப்பாளா? இந்த சட்டம் தேவையாங்கிறேன். அதை விட நாங்க அட்வான்ஸா வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். விவாகரத்து செய்யப்பட்டதுக்கு மாசம் நூறு ரூபாய் கொடுக்கறத விட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் மகர் வாங்குறோம். குறைஞ்சபட்சம் கடன் மகருண்டாவது அஞ்சு லட்சம் எழுதி வச்சு போடுறாங்க. விவாகரத்து பண்ணான்னு சொன்னா டோட்டல் அஞ்சு லட்சம் பிடிங்கி கொடுத்து போடுறோம், மூணு லட்சத்தை பிடிச்சி கொடுக்குறோம். விவாகரத்து செய்யும் போதாவது கொடுத்துறோம் ஜமாத்துல. இது மொத்தமா கொடுக்கும் பொழுது அஞ்சு லட்சத்தை கொண்டு ஒரு தொழில போட்டா கூட பதினஞ்சாயிரம் ரூபாய் சொலையா லாபம் கிடைக்கும். ஒரு தொழில பார்ட்னரா சேர்ந்தா பதினஞ்சாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும். ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா கூட ஐயாயிரம் ரூபாய் மாசத்துக்கு சம்பாதிக்கலாம். இவளுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லி கோர்ட் உத்தரவு போடும். இது தேவையா? அட்வான்ஸா வாங்க நாங்க சொல்றோம். ஏமாத்திட்டு போயிருவோம் ஆம்பளை, ஜாக்கிரதையா இருந்துக்கிறங்க. முன்கூட்டி வாங்கி கொடுங்க. கல்யாண பேச்சு வரும் பொழுதே முதல்ல வாங்கி கொடுங்க ஜீவனாம்சத்தை, வட்டி முதல்மா சேர்த்து வாங்கி கொடுங்கன்னு Islam சொல்லுது. அதனாலதான் வந்து நாம அதை எதிர்க்கிறோம். அது ஏமாத்துறது ஃப்ராடு. இன்னும் சொல்ல போனா ஜீவனாம்சம் ஒண்ணு இருந்துச்சுன்னு சொன்னா அதை வந்து ஒரு பெண்ணு வந்து மறுமணம் செய்ய மாட்டான். ஏன் செய்ய மாட்டா? வாங்குறது கிடையாது பத்தியெல்லாம். ஜீவனாம்சம் வாங்குறது இல்ல. அழகான பாதையில ஐயா அழகா சொல்றாங்க. கொஞ்சம் நல்லா சத்தமா மைக்க கொடுங்க. சொரணை வந்து இனிமேல ஒழுங்கா தெரிஞ்சுக்குவாங்களே, கேளுங்க. நல்லா மைக்க கொடுங்க. இருங்க இருங்க ஐயாட்ட கொடுங்க. குறிப்பா அந்த கீழக்கரை ஆளுக்கு வந்திருக்கீங்களா, உங்களுக்கு தான் சொல்லணும். வாங்க வாங்க. அவர் கீழக்கரன்னு இன்ட்ரெஸ்டா வர்றாரு, அவர் ஊர் தான் அது. அது சொல்லுங்க ஐயா. இல்ல மத்தவங்க எல்லாம் எப்படி கவனிக்கிறாங்கன்னு பாருங்க. சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க நீங்க.
இது உங்களுடைய பிரச்சனை இருந்தாலும் நான் சொல்றேன், எங்க ஊர் பகுதியில பெண் வீட்டுக்காரர்களுக்கு பெண்ணுக்கு பெயரளவிலே இரண்டு பவன் செயின் போடுறாங்க, தங்கச்செயின்.
ம் இல்ல இல்ல நீங்க சொல்லணும். சரி சரி
வாங்குறது ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம்னு வாங்குறாங்க. அப்படித்தானே நடக்குது. எங்க மகர் வாங்குறாங்க?
சரி.
நீங்க மகருக்கு ஐம்பது லட்சம் வாங்குறாங்க, பத்து லட்சம் வாங்குறாங்கன்னு சொல்றீங்க.
சரி, இல்ல சரி
அது இல்லையே, எங்க நாட்டில் இல்லையே. ரெண்டு ரெண்டு பவன் செயினை தவிர வேற கூடுதலாக எதுவுமே கிடையாது.
சரி, ஊரை சொல்லுங்க.
எங்க எங்க பகுதி தான் ராமநாதபுரம், கீழக்கரை எல்லாம் எங்க பகுதி தாங்க.
எங்க பகுதி தாங்க. சரி
ராமநாதபுரம், கீழக்கரை, தேவிப்பட்டினம் எல்லாம் எங்க பகுதி தான்.
சரி
எங்க ஊர் தான் நாங்க சொல்லுவோம்.
சரி ஐயா
எங்க பகுதியில முஸ்லீம்கள் வீட்டில் ரெண்டு பவன் செயின் தான் மகர், அதுக்கு மேல கிடையாது.
வாங்க வாங்குறது ரெண்டு லட்சம், வாங்குறது ரெண்டு லட்சம்.
ஆமா, மாப்ப வாங்குறது ரெண்டு லட்சத்துக்கு மேல இப்ப பத்து லட்சம் வரைக்கும் வருது.
சரி சரி, அதுதான் ஐயா அந்த சகோதரர் கூட கேட்டாரு, முஸ்லீமை பார்த்து நான் Islam த்துக்கு வர்றதா Islam த்தை படிச்சு வர்றதான்னு.
ஆமா.
அதான் நான் முதல்ல சொன்னேன். என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நீங்க சொல்றது நடக்குது இல்லைன்னு நான் சொல்லல. அது Islam த்துக்கு எதிரான ஒரு வேலையை இவங்க செய்யறாங்க. Islam வந்து பெண் வீட்டார்ட்ட நீ குடுன்னு சொல்லுது, முஸ்லீம்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு இவன் வாங்கிட்டு இருக்கிறான். நாங்க அதை மறுக்கல. வரதட்சணைக்கு எதிராக ஊர் ஊரா போய் இதே ஊர்ல ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிரம்மாண்டமா மாநாடு போட்டோம். இதே ராமநாதபுரத்திலேயே வரதட்சணைக்கு எதிராக ஒரு பெரிய மாநாடு போட்டோம். வந்திருந்த அவ்வளவு மக்களும் நாங்க வரதட்சணை வாங்கவோ கொடுக்கவோ மாட்டோம்னு சபதம் எடுத்தாங்க. இதுவரைக்கும் நாங்க ஒரு பதினஞ்சு வருஷ காலமா வரதட்சணைக்கு எதிராக போராடிக்கிட்டு எங்க சமுதாயத்தில் அதுக்காக வெட்டு குத்தம் வாங்கியிருக்கிறோம். அதுக்கு பிறகு வரதட்சணைக்கு எதிராக நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். வரதட்சணை இல்லாம திருமணம் பண்ணக்கூடியவர்களை ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கொண்டு வந்திருக்கிறோம். நூறு சதவீதம் வாங்கின சமுதாயத்துல வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் நம்ம நடத்தி காட்டிருக்கிறோம். இந்த உங்க பகுதியை சேர்ந்தவர் தான் அந்த பாக்கர். நீங்க வாங்கினீங்களாங்க? நீங்க வாங்கல, அவர் வாங்கல, நான் வாங்கல. நானும் உங்க பகுதிக்காரன் தான். நான் தொண்டி ராமநாதபுரத்து பகுதி தான் எனக்கும் கூட. அப்ப நான் வாங்கல, என் குடும்பத்துல யாருமே வாங்க, எங்க ஊருக்காரங்களும் வந்திருக்காங்க, போய் சொல்லிட்டு போகல. நாங்க வாங்கல, பதினஞ்சு வருஷம் முந்தைய வாங்கல, எங்க குடும்பத்துல வாங்கல. வாங்காத திருத்துறோம். திருத்துறதுக்கு தானே உங்களை நான் சொல்ல சொன்னேன். இப்ப உங்களை சொல்ல சொன்னதை மறைக்கிறதா இருந்தா உங்களே மைக்கில் சொல்ல சொல்றேன். இப்ப முஸ்லீம் சகோதரர்கள் பாருங்க, நீ இந்த ஏழாம் தேதி கூட ரெண்டு கல்யாணம் இருக்குது கீழக்கரையில. வாங்காதவர்களை மக்களுக்கு பார்த்து இரையச்சத்தை உண்டாக்கி இது Islam இல்லைங்க, இப்படி செய்யாதீங்க, மத்தவங்க எல்லாம் நம்மளை பார்த்து காரி துப்புறாங்க, இஸ்லாமிய பழக்கம் இது இல்ல இப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்லி திருத்திக்கிட்டு வர்றோம். முடிஞ்ச அளவுக்கு திருத்துறோம். அறிவுரை தான் சொல்ல முடியும், நம்மள்ட்ட ஆட்சி அதிகாரமா இருக்குது. அறிவுரை சொல்லி பெருமளவுக்கு மாற்றம் கொண்டு வந்திருக்கோம். இப்ப ஐயா சொன்னது நல்லா கவனிங்க. வந்திருக்கிற முஸ்லீம்களை தாய்மார்களா பாத்துக்கிறங்க. வாங்குனீங்கன்னா Islam த்தை பத்தி எப்படி ஒரு தப்பான நம்பிக்கை வருதுன்னு. இப்ப வந்திருக்கக்கூடியவங்க முஸ்லீம்கள் இருக்கிறவங்க மட்டும் வாங்கவோ கொடுக்கவோ மாட்டோம்னு ஐயாவுக்கு முன்னாடி கொஞ்சம் கைத்து காட்டுங்க, உறுதி பண்ணி.
பெண்கள் பெண்களும் தான், பெண்களும் தான். வாங்கவும் கூட கொடுக்கவும் கூட தைரியமா தூக்குங்க. எல்லாரும் தூக்க வச்சாச்சு. சாட்சி தாங்க, இறைவன் சாட்சி. இறைவனுக்கு பயந்து, அல்லாஹ்வுக்கு பயந்து இங்க இருக்கிற முஸ்லீம்கள், நீங்க வாங்க போறீங்களா? நீங்க கீழே உள்ள முஸ்லீம்கள் கையை தூக்குங்க, ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. முஸ்லீம்ங்க இல்லம்மா, முஸ்லீம்கள் எல்லாம் கீழே இருக்கிறாங்க. ஏன் கையை தூக்கலன்னு கேட்டா நாலஞ்சு பேர் தான் இங்க இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் நம்ம அனுமதிக்கல. சில பேர் அதையும் கண்டுபிடிச்சு ரெண்டு மூணு ஊடுருவிக்கிட்டு முஸ்லீம் ஆளுங்க உள்ள ஊடுருவி இருக்கிறாங்க. பெண்கள் மாத்திரம் தான் அப்படி அனுமதிச்சிருக்கிறோம். கீழே தான் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அதனால எல்லாம் அந்த பெரிய மாற்றம் வந்திருக்கு. நீங்க பழைய மாதிரி இல்ல. நீங்க நினைக்கிறதெல்லாம் இருந்துச்சு, அதை நொந்து போய் தான் நாங்க களத்துல இறங்கி இதுக்காக ஒரு இயக்கமே வரதட்சணைக்காக வேண்டி ஆரம்பிச்சு ஊர் ஊரா சொல்லி ஓரளவுக்கு நிறைய மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்குது. இன்னமும் நாங்க அதுக்கு உழைப்போம், பாடுபடுவோம், அதுக்காக முயற்சி பண்ணுவோம். இல்ல வரும் வரும் வரும், வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இல்லைன்னு யார் சொன்னா? வாங்காதவங்களே கிடையாதுன்னு சொல்லாதீங்க. வாங்காதவங்களும் இருக்கிறாங்க, கொஞ்சமா இருக்கிறாங்க, இருக்கிறாங்க, வாங்காதவங்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் வாங்குறாங்க, கொஞ்சம் பேர் வாங்காம இருக்கிறாங்க. இந்த நான் இருக்கேன், அந்த அவர் இருக்கார்ல, பத்தாத உங்களுக்கு? இந்த அது இந்த இருந்தாருங்க, இந்த பாருங்க, வாங்கல. ரெண்டு மகனுக்கு வரதட்சணை வாங்கல. வேற யாருமே வாங்கல. நீங்க சலீம் வாங்கினீங்களா? இங்க பாருங்க, இந்த இருக்கார் சலீம், வாங்காத. வேற யாரு? இந்த வாங்கல. வேற யாரு வாங்கலையும் கொடுக்க இருக்காரு. வாங்கல கொடுக்கல. வேற யாரு வாங்கலையா கொடுக்கலையா? இந்த இருக்காரு, வாங்கல கொடுக்கல. இந்த பாருங்க, ஐயாவுக்கு ஒண்ணு சொல்றேன். திருநெல்வேலியில மேலப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்கு. அதுல எங்களுக்கு நிறைய ஆதரவு இருக்கு அந்த ஊர்ல. அங்க என்னன்னு கேட்டா திருநெல்வேலியில இந்த சம்பவம் தெரிஞ்சுக்கிறீங்க. மேலப்பாளையம்ங்கிற ஒரு ஊர்ல செய்யறாங்க. இல்லைன்னு யார் சொன்னா? அது இருக்குது.
ஹலோ அண்ணா, கொஞ்சம் இருங்கண்ணா, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, மேல அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. எது கேட்கறதுக்கு வந்திருக்கீங்க இல்லையா, கேளுங்க.
மேலப்பாளையங்கிற ஊர்ல ஒரு நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சி தெரியுமா? வரதட்சணையை திருப்பி கொடுக்கும் நிகழ்ச்சி. இது வரைக்கும் இந்த அறியாமையில் வாங்கினாங்களே, நாங்கள் பிரச்சாரம் செய்து வாங்காத திருமணங்களை நூத்துக்கணக்கு நடத்தி இருக்கிறோம். ஏற்கனவே வாங்கினவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க மாமனாரை மேடையில் வச்சுக்கிட்டு முப்பதுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் வந்து வாங்கினதை திருப்பி கொடுத்தாங்க. எத்தனை, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது, அந்த காலத்துல வாங்கிட்டாங்க அறியாமையில. ரிட்டர்ன் பண்ணாங்க, சபையில வச்சு ரிட்டர்ன் பண்றதுக்கு ஒரு நிகழ்ச்சி. பழைய நிலையில இல்ல, எழுச்சி இளைஞர்கள்லாம் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அந்த காலத்து ஐயா வயசுல உள்ள எங்க ஆளுக்கு தான் எல்லா அக்கிரமும் பண்றாங்க. இளைஞர்கள்லாம் ரொம்ப தெளிவாயிட்டாங்க, ரொம்ப கிளீனா இருக்கிறாங்க, வாங்க மாட்டாங்க.
மைக் மைக் மைக்க கொடுங்க.
மெக்காவுக்கு செல்கின்ற ஹஜ் பயணிகள் தன்னுடைய தலைமுடியை காணிக்கை செலுத்தும் பொருட்டு மொட்டையடித்துக் கொள்கின்றனர். பெண்கள் பூமுடி போடுகின்றனர். அது சரியா? அப்படி சரி என்றால் இந்து சமயத்திலே கோயில்களிலே மொட்டையடிப்பது மூட நம்பிக்கை இல்லை என்று ஏற்றுக்கொள்கிறீர்களா?
அதாவது ஹஜ்ஜிக்கு போறாங்க இல்லையா, மக்காவுக்கு போய் ஹஜ்ஜு கடமைக்கு போறாங்கல்ல, அதெல்லாம் முடிஞ்ச உடனே அதுல மொட்டை அடிப்பாங்க. மொட்டை அடிச்சுட்டு வருவாங்க. இந்த மொட்டை அடிக்கும் பொழுது இந்த முடியை கொண்டே கடவுளுக்கு காணிக்கை கொடுக்குற மாதிரி இருக்குல்ல, மற்ற கோயில்ல கொடுக்குறாங்க அதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு அதே மாதிரி தான் நீங்கள் பண்றீங்க, வித்தியாசம் இல்லையே, சரியா தவறான்னு கேட்கிறாங்க. இதுல நீங்க விளங்கிக்கிறனும், மொட்டை அடித்து ஆகணும்னு Islam சொன்னால் அந்த முடியை காணிக்கையா கொடுக்கீங்கன்னு வரும். Islam த்துல என்ன சொல்லியிருக்குன்னா, ஹஜ்ஜுடைய கடமையெல்லாம் நீங்க முடிச்சிட்டீங்க, முடிச்சவர் யாரு முடிக்காதவர் யாருன்னு தெரியும். தெரியுதுக்கு அடையாளமாக நீங்கள் முடிய வந்து மலித்துக் கொள்ளுங்கள் அல்லது சிறிதளவு வெட்டி கொள்ளுங்கள். முடிய மொட்டை தான் அடிக்கணும்னு கிடையாது. அவர் பார்த்த உடனே இவர் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு ஹஜ்ஜி வேலைய, ஹஜ்ஜி கடமை இவருக்கு மிச்சம் இல்ல அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி மொட்டையும் அடிக்கலாம். மொட்டை அடி